அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பதிவுகள் வந்து கேட்குறாங்க. அதாவது வெறும் கடன் தீர்ப்பதற்கு மட்டும் சொல்லாதீங்கம்மா, பணம் சேர்வதற்கு மட்டும் சொல்லாதீங்க, இன்னும் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தீர்வதற்கு சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்காக நானும் நிறைய பதிவுகள் வந்து போடணும்னு ஆசைப்படுறேன். நிறைய குறிப்புகளை வந்து சேகரித்து சொல்கிறேன். ஆனால் பணம் சேர்வதற்கும் கடன் தீர்வதற்கும் கொடுக்குற ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்கள் மற்ற பதிவுகளுக்கு வந்து நீங்கள் தருவது கிடையாது. ஏன்னா இப்போ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கூடயே அதிகமாக சண்டை வருது. மேலும் பிஸ்னஸில் எதிரிங்க இருக்காங்க, சொந்தக்காரங்கள் எதிரிங்க இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் வருது. அவங்க மனசு மாறுற மாதிரி பரிகாரம் சொல்லுங்கன்னுலாம் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் தேடி கண்டுபிடிச்சி ஒரு அருமையான பரிகாரத்தை நான் காலையில் போட்டிருந்தேன். கடுகை வச்சு மட்டுமே செய்யக்கூடிய பரிகாரம். ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் அப்படின்னு கிடைக்கல. இப்படியெல்லாம் போகுது அப்படிங்கும்போது நான் திரும்பவும் வந்து பேசாமல் கடன் தீர்க்கும் பரிகாரம், பணம் சேரும் பரிகாரத்தையே போட்டுட்டு போயிடலான்ட்டு தோணுது. என்னை கொஞ்சம் நீங்கள் மோட்டிவேட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்காக நான் நிறைய பதிவுகளை போடுறதுக்கும் எனக்கும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். சரி, இது வரைக்கும் அதை பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்த்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரம். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மன் வழிபாடு செய்வது குறித்து தாங்க. இது குறித்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. எப்போவுமே இது போல் தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி இது மாதிரி நாட்கள் வந்துச்சு அப்படின்னா நான் நிறைய பரிகார முறைகள் வந்து சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா பொருளும் கிடைக்காது, எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்யவும் முடியாது. அப்போ என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொன்னேன்னா இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை செஞ்சு நீங்கள் பலனடைவீங்க. ஏற்கனவே எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது உங்களுக்கு செய்ய முடியறவங்க அதை செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றும் முறை குறித்து தான். நீங்கள் ரெண்டையும் சேர்ந்து செய்யறதுனாலும் செய்யலாம், இல்லை இதை மட்டும் செஞ்சீங்கனாலும் சரி. இதுவும் வந்து கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு தான். இது கடன் மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாம் நீங்குவதற்கும் நீங்கள் செய்யலாம். மேலும் வேலை கிடைக்கிறதுக்கு, திருமண தடை நீங்குவதற்கு, குழந்தை பாக்கியம் பெறுவதற்குன்ட்டு எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் சரியாகணுன்ட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எப்போவுமே கடன் தீர்க்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் நான் போடுவேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு உகந்த நாளாக கருதப்படுதுன்னு நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். அதற்காகத்தான் நிறைய வீடியோக்களும் நான் அந்த அன்னைக்கு வந்து போடுவேன். இந்த தடவை நம்மளுக்கு அதிர்ஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி செவ்வாய்க்கிழமையே வருது. அதாவது வளர்பிறை பஞ்சமி காட்டிலும் இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யும்போது நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய தீர்க்க முடியாத கஷ்டங்கள், கடன்கள்னு எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய சக்தி இந்த தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உண்டு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, முதன் முதலா நீங்க வாராகி அம்மன் வழிபாடு செய்வதாக இருந்தால் கூட தேய்பிறை பஞ்சமி நாள்ல தேர்ந்தெடுத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா கை மேல் பலன் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை பஞ்சமியில துவங்கும் போது நம்முடைய கர்ம வினைகள் வந்து குறைய தொடங்கும். கர்ம வினைகள் குறைய குறைய தான் நமக்குண்டான பலன்கள் வந்து சேரும். அதுக்காக தான் தேய்பிறை நாட்கள்ல செய்ய சொல்றேன். அதனால ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நீங்க கும்பிடுறீங்க அப்படின்னாலும் இந்த தேய்பிறை பஞ்சமி அற்புதமான நாளா நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த நாளை பயன்படுத்தி செய்யுங்க. என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:49 அப்படிங்கும்போது பஞ்சமி தேதி துவங்குது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 31ஆம் தேதி புதன்கிழமை காலை 9:46 நிமிடங்களுக்கு முடியுது. அப்போ வாராகியம்மன் வழிபாடு செய்யறவங்க இந்த செவ்வாய் புதன் 2 நாள்லையுமே வழிபாடு செய்யலாம். ஆனா நீங்க நினைச்ச நேரத்துல எல்லாம் வழிபாடு செய்யக்கூடாது. வாராகியம்மன் வழிபாடுங்கிறது ஒன்னா மாலை 6 மணிக்கு மேல இரவு 9 மணிக்குள்ளேயோ 10 மணிக்குள்ளேயோ வழிபாடு செய்யணும். இல்லைன்னா காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யணும். இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை காலையில 7:49க்கு தானே துவங்குது. அதனால நம்ம மாலை நேர வழிபாடு தான் செய்ய முடியும். ஆனா புதன்கிழமை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க 9:46 வரைக்கும் திதி இருக்கிறதுனால நீங்க தாராளமா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வழிபாடு செய்யலாம். மேலும் புதன்கிழமையும் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக உரிய நாளாவே கருதப்படுது. அதனால நீங்க இந்த 2 நாளையுமே தேர்வு செஞ்சுக்கலாம். சரி, வாராகியம்மன் படம் வச்சிருந்தா என்ன மாதிரி பண்ணணும், சிலை வச்சிருந்தா எந்த மாதிரி பண்ணணும், என்ன நிவேதனம் வைக்கணும், என்ன மந்திரங்கள் சொல்லணும், இது குறித்தெல்லாம் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலயே நான் தெளிவாக வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு எல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையும் இதை பற்றியே சொன்னோம்னா 10-15 நிமிடங்களுக்கு மேலே வீடியோ லென்த் வருது. அதனால நீங்கள் அதில் வந்து அந்த வழிபாட்டு முறைகளை தெரிஞ்சுக்கோங்க. இதில் என்னென்ன நேர நான் பரிகாரத்தையே வந்துட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே போல தான் தேங்காய் தீபம் குறித்தும் நிறைய பேர் இன்னும் கமெண்ட்ல வந்துட்டு சந்தேகம் கேட்டுட்டு இருக்கீங்க. தேங்காய் தீபம் ஏற்றும் முறைன்னு சொல்லியே தனியாக தெளிவாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வராது. அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து நீங்கள் செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும் தேங்காய் தீப வழிபாடு. எல்லாருமே இந்த தேய்பிறை பஞ்சமியில செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவில் இதே மாதிரி தான் நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே வாராகி அம்மன் வழிபாடு செய்வீங்க இல்லையா? நான் முன்னையே சொன்ன மாதிரி தேவையான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரணுங்கிறதுக்காக நம்ம ஒரு தீபம் ஏற்ற போகிறோம். இப்போ தேய்பிறை பஞ்சமினாவே 5 முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றுங்க.
இல்லைன்னா சின்ன சின்னதாக 5 அகல் விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் ஒரு விளக்கு குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வச்சாலும் சரி, இல்லை அதிகப்படியே இன்னொரு விளக்காக நீங்கள் இதை ஏற்றி வச்சாலும் சரி, சரியா? எப்போவுமே வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட தீபங்கள் எரிவது தான் நல்லது. அதனால் நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி எத்தனை தீபங்கள் வேணாலும் ஏற்றலாம். இப்போ 5 முகம் கொண்ட விளக்கு ஏற்றினாலும் சரி, 5 தனித்தனி அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தையும் கூட நீங்கள் ஏற்றி வைங்க. கடன் பிரச்சனையிலேருந்து வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களை விட்டு விலகிரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் தீர்ப்பதற்கு கல்லுப்பு கொண்டு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதன்படி பார்க்கும்போது இந்த கல்லுப்புக்கு கடனை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுக்காக தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம். இதுக்கு எக்காரணம் கொண்டும் இப்போ சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பு எடுக்காதீங்க. நீங்கள் ஏற்கனவே வீட்டில் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுருக்கீங்க, இன்னும் ஓப்பன் பண்ணல அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் எப்போவுமே நான் கல்லுப்பு பாக்கெட் வச்சுருப்பேன், நீங்கள் சொல்கிற பரிகாரத்துக்கெல்லாம் நான் அந்த உப்பு தாம்மா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க அதே உப்பையை நீங்கள் இதுக்கு எடுத்துக்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி 5 மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு அந்த கல்லுப்பு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போடும்போதே வழக்கமாக நான் சொல்கிறது தான், நல்லா வந்து உங்களுடைய கைகளில் அழுத்தம் கொடுத்து அந்த உப்பை வந்து போடுங்க. அந்த அழுத்தம் வந்து நல்லா உங்களுடைய விரல்களில் பதியணும். அதுக்கு மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஒரு வெப்பம் வந்து உருவாகும். அந்த வெப்பமானது நமக்கு தேவைப்படுது. அதுக்காக தான் அந்த மாதிரி வந்து பண்ண சொல்கிறேன். இப்போ போட்டுட்டு ஒரு 5 குறு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. கருமிளகு இருக்கு இல்லையா, அது வந்து எடுத்துக்கோங்க. 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து நீங்கள் அதை வட்ட வடிவில் வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இது நான் உங்களுக்கு செஞ்சே காட்டிடுவேன். சரி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாகவும் இல்லை, இப்போ தேவையில்லாமல் இந்த அன்னைக்கு நம்ம ஏன் இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிறதுனால தான் நான் செஞ்சு காட்டல. நான் சொல்கிறத நீங்கள் கேட்டாவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா இது எந்த ஒரு கஷ்டமான முறையும் இல்லை. அதனால் நீங்கள் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ 5 மிளகு வந்து நீங்கள் அப்படியே வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து கேப் விட்டு கேப் விட்டு அடுக்கி வச்சுருங்க. நேற்று கூட ஒரு ஏலக்காய் வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரியே நீங்கள் இதை வட்ட வடிவில் வச்சுக்கோங்க. அதற்கு நடுவில் ஒரு அகல் விளக்கு வந்து நீங்கள் ஏற்றணும். இந்த அகல் விளக்கில் நீங்கள் நெய் ஊற்றுவதோ நல்லெண்ணெய் ஊற்றுவதோ உங்களுடைய விருப்பம்தான். உங்கள் வசதிக்கு எது படுதோ அதை வந்து நீங்கள் வாங்கி ஊற்றிக்கோங்க. அதன் பிறகு ரெட்டை பஞ்சு திரி போட்டுக்கோங்க. அந்த விளக்குக்கு பக்கத்தில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவோ செவ்வரளி பூவோ வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. அந்த அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது, செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் வாராகி அம்மன் வழிபாட்டோடு சேர்த்து முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் சேர்த்து வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த தீபம் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, இதை இரவு 8 to 9 மணிக்கு ஏற்றும் போது இன்னும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு 8 to 9 மணிக்கு நமக்கு செவ்வாய் ஹோரை வந்து இருக்கு. செவ்வாய் ஹோரையில கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு, திருமண தடை நீங்குவதற்கு, செவ்வாய் தோஷம் நீங்குவதற்கு, வேலை கிடைப்பதற்கு, வீடு மனை யோகம் அமைவதற்கு, இதுக்கு எல்லாமே வந்து நம்ம இந்த செவ்வாய் ஹோரையில பரிகாரம் செய்யும் போது கை மேல பலன் கிடைக்கும். அதனால மேல நான் சொன்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த இரவு 8 to 9 மணி நீங்க தவற விடாதீங்க. மேலும் வாராகி அம்மன் வழிபாடு செய்யற எல்லா பக்தர்களுக்கும் தெரியும், இரவு 8 to 9 மணி அப்படிங்கிறது வாராகி அன்னை நம்முடன் பேசக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி அதிசக்தி வாய்ந்த இத்தனை ஸ்பெஷல் இருக்கு பாத்தீங்களா? இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல இவ்வளவு சிறப்பு இருக்கு. அதனால இந்த 1 மணி நேரம்ங்கிறது நம்மளுக்கு ஒரு தங்கமான நேரம், கோல்டன் அவர் அப்படின்னே சொல்லலாம். அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் அப்படியே நீங்க சொல்லிடுங்க. அடுத்த நாள்ல இருந்து உங்க வாழ்க்கையில மிராக்கள் நடக்கும், மாற்றம் நடக்கும். இது வரைக்கும் நீங்க கஷ்டங்கள், கவலைகள்னு என்னென்னவெல்லாம் நினைச்சீங்களோ அது எல்லாமே தண்ணியில போட்ட உப்பா வந்து கரைஞ்சு போகும். இப்ப நீங்க வழக்கம் போல பூஜையை எப்படி நிறைவு செய்வீங்களோ அது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. கற்பூர ஆராத்தி, ஊதுபத்தி இது எல்லாமே வந்து காட்டிக்கோங்க. அதன் பிறகு விளக்கு வந்து எண்ணெயெல்லாம் தீர்ந்த பிறகு அணையிற மாதிரி இருக்கும் இல்லையா, அப்ப நீங்களே வந்து அதை குளிர வச்சிருங்க. குளிர வச்சுட்டு இது அன்னைக்கே நீங்க செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை அதற்கு அடுத்த நாள் புதன்கிழமை செஞ்சீங்கனாலும் சரி, உங்களுடைய விருப்பம். காலையில எழுந்ததுமே அந்த கல்லுப்பையும் மிளகையும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல நீர்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அங்க கொண்டு போயிட்டு கொட்டிடுங்க. இல்லைன்னா கால்படாத ஏதாவது ஒரு இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா இது எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல கொட்டி ஒரு கற்பூரத்தை வச்சு எரிச்சிடுங்க. இந்த மாதிரி 3 முறையில நீங்க எப்படி வேணாலும் இதை நீங்க டிஸ்போஸ் பண்ணலாம். சரிங்களா? 3ல எதை வேணாலும் நீங்க பண்ணுங்க. இதை விட ஒரு அருமையான நாள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. வார வாரம் செவ்வாய்க்கிழமை வரும், பஞ்சமி திதி மாதம் ஒரு முறை வரும், இப்படியெல்லாம் இருக்கும். ஆனா இதே போல நமக்கு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பஞ்சமி அமையறதுங்கிறதெல்லாம் பெரிய அதிர்ஷ்டம் நம்ம பண்ணி இருக்கணும். அதனால இது வரைக்கும் என்னென்னவெல்லாம் பிரச்சனைன்னு நினைச்சிங்களோ அந்த பிரச்சனை எல்லாத்துலேருந்தும் விடுபடணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன வழிபாட்டு முறையும் சொன்ன நேரத்தையும் தவற விடாதீங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.